கேஸ் விலையை இப்போது குறைக்க வேண்டியது தானே, தற்போது ஆட்சியில் தானே உள்ளீர்கள். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் பிரச்சாரத்தின் போது திமுக அரசிற்கு முன்னாள் அமைச்சர் வளர்மதி கேள்வி. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் இன்று செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீரப்பாக்கம், நென்மேலி, சோகண்டி, திருமணி, ஒத்திவாக்கம், மணப்பாக்கம், பொன்விளைந்த களத்தூர், ஆனூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது வேட்பாளராக சேகருக்கு ஆதரவாக கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆனூர் ஊராட்சியில் பொதுமக்களிடையே பேசிய முன்னாள் அமைச்சர் வளர்மதி, பெண்களை ஏமாற்றும் அரசு திமுக அரசுதான் என்றும் இப்போது ஆட்சியில்தான் இருக்கிறார்கள், இப்போதே கேஸ் விலையை குறைக்கலாமே, ஏன் குறைக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். பொதுவாகவே மக்களை ஏமாற்றும் திமுக அரசு பொய் வாக்குறுதிகளை உங்களிடம் சொல்லி ஓட்டுகள் கேட்க வருவார்கள். அவர்களிடம் தெளிவாக சொல்லுங்கள், நாங்கள் அதிமுகவிற்கு தான் ஓட்டு போடுவோம் என்று. நமது வேட்பாளர் ராஜசேகர் வெற்றி பெற்றால் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவார் என்றார். தொடர்ந்து பேசிய வேட்பாளர் ராஜசேகர் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றி தருவேன் என வாக்குறுதி அளித்து வாக்குகளை சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வேலாயுதம், திருக்கழுக்குன்றம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரைஸ்மில் செல்வம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரின் பொறுப்பாளர்களின் நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர். வழிநெடுகிலும் பெண்கள் ஆரத்தி எடுத்து வேட்பாளர் ராஜசேகருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக தாய்மார்கள் எல்லாம் உங்களைத்தான் ரொம்ப அவங்க பேச்செல்லாம் நம்பாதீங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இப்பவே கரண்ட் பில்லு ஏறி போச்சு. கரண்ட் பில்லு மூணு மடங்கு ஏறி போயிருக்கு.
ஆமா, முகத்துல பாரு, எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சிரிப்பு.
அம்மா இப்படி பாக்கணுமா? அம்மா அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்களேன். அவ்வளோதாங்கம்மா, சூப்பர்மா. ஏப்பா கை நீட்டாதப்பா.
கேட்டுக்கொள்கின்றேன். என்னை வெற்றி பெற செய்தால் இந்த பகுதி சொல்றேன், உங்களுக்கு இது வாக்குறுதியாக தருகின்றேன். என்னை வெற்றி பெற செய்தால் நிச்சயமாக அனைத்து நீங்க சொல்லுகின்ற அனைத்து குறைகளையும் தீர்த்து வைப்பேன் என்று இந்த நேரத்தில் ஒரு
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். ஒற்றை விரலால், ஒற்றை விரலால், ஒற்றை விரலால். மூணாவது சின்னம் இது நமது.
அத்தனை குறைகளையும் நிவர்த்தி செய்வார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் இரட்டை நட்சத்திரத்தை வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். உங்களை சந்தித்து உள்ள அதில் உள்ள குறைகளை குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளை களைய செய்வேன் என்று இந்த நேரத்தில் ஒரு உறுதியை தருகின்றேன். அதே போன்று ஒரு சில இடங்களிலே இந்த பட்டா போன்ற பிரச்சனைகள்லாம் சொல்லியிருக்காங்க, பஸ் வரல அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. வாக்களித்தால் அந்த குறைகள்லாம் தீர்ந்துவிடும் என்று இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு வாக்களித்தால் நான் உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்கள் குறைகளை தீர்ப்பேன் என்று இந்த ஒரு உறுதியை தந்து ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்த இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் உட்பட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கின்றேன். ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை, ரெட்டையில தான். அம்மாவின் சின்னம், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் சின்னம், புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியாருடைய சின்னம், இரட்டை இலை சின்னம். இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடத்தி நம்ம வீட்டில் சும்மா இருப்பாங்க தம்பி மாறலாம், அந்த தம்பிக்கெல்லாம் வேலை வாங்கி தரத்துக்கு உண்டான ஏற்பாடுலாம் பண்றாரு. தனியார் கம்பெனிலும் சரி, அரசாங்க வேலையிலும் சரி, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாங்கி தரத்துக்கு உண்டான முயற்சி எடுத்து ஒரு சிறப்பாக பணியாற்றுறாரு. அதே போல இங்க ஊராட்சி மன்ற தலைவர் அருமை தம்பி.
சகோதரர்கள் சொன்னாங்க, பட்டா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட்டா என்ன, மூணு சென்ட் பட்டா கொடுத்துதான் ஆகணும். ஒரு அரசாங்கம் இருக்குதுன்னா கொடுத்துதான் ஆகணும். ஒன்று இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் கொடுத்து ஆகணும். அதே போன்று மின் இணைப்பு இல்லை, மின்சாரம் இல்லை, வீட்டுக்கு மின் இணைப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போன்று இந்த டி டென் பஸ் வந்துருந்தது, அதை நிறுத்தியிருக்காங்க பொழுது. இது எல்லாத்தையும் கொண்டு வரணும். அதுக்கு என்ன வேணும், என்ன பண்ணணும்? நீங்க நான் வெற்றி பெற வச்சதான் பண்ண முடியும், சரிங்களா? ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு அதிகாரிகிட்ட எப்படி அணுகி அந்த வேலையை செய்யறோம்னு சொன்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு பயிற்சி வேணும். நாற்பது ஆண்டு காலம் பயிற்சி எடுத்துட்டு வந்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஊராட்சியில நாற்பது ஆண்டு காலம் நிர்வாகம் பண்ணியிருக்கேன். எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், நீ ஊரு காட்டினது போதும் போப்பா தம்பி, நீ போய் காஞ்சிபுரம் தொகுதி ஃபுல்லா பணி ஆற்று, அங்க மக்களுக்கு சேவை செய் அப்படின்ட்டு தான் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. என்னை வேட்பாளர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த வேட்பாளரை பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது எம்பி ஆக்குறது யார் கையில் இருக்கு? மக்களாகிய உங்க கையில் இருக்குது. நீங்க அதை உருவாக்கினீங்கன்னு சொன்னால் நீங்க சொல்லுகின்ற குறைகளை உடனுக்குடன் தீர்த்து வைப்பது இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன். எனவே அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, திமுக மற்ற எதிர்கட்சிக்காரெல்லாம் ஆயிரம் சொல்லு வருவான் பாருங்க. மாநில அரசு, மத்திய அரசு, இது ரெண்டுத்தையும் எதிர்த்து உட்கார்ந்து பண்ணாங்க. நீங்க இதை வாக்களிச்சா தான் நாங்கள் அந்த வேலையை செய்ய முடியும். அதனால இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சட்டமன்ற எலெக்ஷன் வரும். கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவாங்க. நீங்க வர வைப்பீங்க. ஏன்னு சொன்னா அம்மா வந்து விட்டுட்டு போகும்போது அந்த பணிகளை செவ்வனே சொல்லி எல்லா மகளிருக்கும் கொடுக்கல. இதெல்லாம் மக்கள் சிந்திக்க மாட்டேன்றாங்க. மின் கட்டணம் எவ்வளவு கட்டுறீங்க? தயவுசெய்து சொல்லுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும்னா நீங்க நாலாயிரத்தி ஐநூறு கட்டுவீங்க. நீங்க இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கத்தை வந்து நான் குறை சொல்லணும்னு சொல்ல, அரசாங்கம் சரியா நடக்கல. அதனால அந்த அரசாங்கத்தை தட்டி கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய குறைகள் தீரும் என்று இந்த நேரத்தை சொல்லி அனைவரும் இரட்டை இலட்சத்தை வாக்களிக்குமாறு உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாராளுமன்ற தொகுதியிலே சட்டமன்ற தொகுதி வாரியாக சந்தித்து வருகின்றோம். அப்பொழுது அதுதான் சொல்லி சொல்லி சொல்லுகின்ற நம்முடைய குறைகள் தீர்ந்துவிடும். எனவே இதெல்லாம் நீங்க மனதில் கொள்ள வேண்டும். நீங்க எல்லாம் மனதில் கொள்ள வேண்டும் இதையெல்லாம். ஏன்னு சொன்னா திமுக எல்லாம் வந்து ஆயிரம் எதனா பொய்யான வாக்குறுதி கொடுப்பாங்க. ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தாரு. அதுல ஒண்ணு ரெண்டு கூட நிறைவேற்ற நிறைவேற்றல. அதுதான்.